தியானம். தியானத்திற்கு அவசியமானவைகளில் முதலானது உங்கள் நிலை. நீங்கள் தியானம் செய்ய அமர்ந்திருக்கும் நிலை. நீங்கள் எப்படி வேண்டுமாயினும் தியானம் செய்ய அமர்ந்திருக்கலாம். ஆனால் அந்நிலையானது மிக மிக சௌகரியமானதாகவும் நிலையானதாகவும் இருத்தல் அவசியம். நீங்கள் ஒரு தரையிலோ அல்லது ஒரு சௌகரியமான இருக்கையில் அமர்ந்தோ தியானம் செய்யலாம். எந்த இடமாயினும் எப்படி வேண்டுமாயினும் தியானிக்கலாம். உங்கள் கைகளை தளர்வாக மெல்ல கோர்த்துக் கொள்ளுங்கள். கால்களை மடக்கி அமர்ந்து கொள்ளுங்கள். சௌகரியமாக அமர்ந்து கொள்ளுங்கள். இப்பொழுது மெதுவாக உங்கள் கண்களை மூடிக்கொள்ளுங்கள். மந்திரங்கள் முணுமுணுப்பதையோ அல்லது வேறு எந்த சிந்தனைகளையோ தவிர்த்து விடுங்கள். உங்கள் உடல் தளர்வாக இருக்கட்டும், இன்னும் தளர்வாக இருக்கட்டும். நாம் கால்களை மடக்கி கைகளை இவ்வாறு கோர்த்த வண்ணம் அமர்ந்திருக்கும் பொழுது எம்மை சுற்றி ஏற்படுத்தப்படும் சக்தி வட்டமானது எம்மை மேலும் நிலைப்படுத்துகின்றது. உள்ள திரையின் வாசற்கதவுகள் உங்கள் கண்களே. எனவே உங்கள் கண்கள் மூடப்பட்ட நிலையிலேயே இருக்கட்டும். மந்திரங்கள் முணுமுணுப்பதையோ எண்ண அலைகளை சிதற விடுவதையோ தவிர்த்து விடுங்கள். உங்கள் உடல் மிகவும் தளர்வாக இருக்கும் பொழுது உங்கள் கவனம் எண்ணத்தை நோக்கி பயணம் செய்கிறது. மனம் என்பது எண்ண அலைகளின் சேர்க்கையே அன்றி வேறல்லவே. எத்தனையோ எண்ண அலைகள் உள்ள திரையில் பிம்பங்களை ஏற்படுத்திக் கொண்டிருப்பதை உணர முடியும். எண்ணங்கள் எங்கள் உள்ளத்தில் எத்தனையோ வினாக்களை தொடுத்து விடுகின்றன. அறிந்த அறியாத இன்னும் பல வினாக்கள். உங்கள் மனத்தை, எண்ண அலைகளை உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு உங்கள் சுவாசத்தை நீங்கள் முதலில் அவதானிக்க வேண்டும். சுவாசத்தை நீங்கள் அறியும்படியாக உள்ளே இழுத்து வெளியே விட முயற்சிக்க வேண்டாம். உங்கள் உட்சுவாசமும் வெளிச்சுவாசமும் தன்னிச்சையாகவே நிகழட்டும். அவ்வாறு தன்னிச்சையாக நிகழும் சுவாசத்தை அவதானியுங்கள். எண்ண அலைகளின் பின்னே பயணிக்க வேண்டாம். அவற்றை விடுத்து உங்கள் சுவாசத்தை அவதானியுங்கள். உங்கள் சுவாசத்தை அவதானியுங்கள்.
சற்று நேரத்தில் உங்கள் எண்ண அலைகளின் அடர்த்தி குறைந்து எண்ணங்கள் அற்ற நிலையை அடைவதை அவதானிப்பீர்கள். இன்னும் சற்று நேரத்தில் உங்கள் எண்ண அலைகளின் அடர்த்தி படிப்படியாக குறைந்து எண்ணங்கள் அற்ற நிலையை அடைவதை அவதானிப்பீர்கள். உங்கள் சுவாச அளவு குறுகி குறுகி சுவாசம் எண்ணம் இரண்டும் கடந்த நிலையை அடைவீர்கள். தற்போது உங்கள் சுவாச அளவு குறுகி குறுகி சுவாசம் எண்ணம் இரண்டும் கடந்த நிலையை அடைவீர்கள். இதுவே தியான நிலையாகும். இந்நிலையில் உங்கள் சுவாசம் எண்ணம் இரண்டும் ஒரு ஒளிப்பிழம்பாக உங்கள் நெற்றிப் பொட்டில் சிறைப்பிடிக்கப்படும். இதுவே தியான நிலை. சுவாசம் எண்ணம் இரண்டும் கடந்த நிலை. இதுவே தியான நிலை. இத்தியான நிலையிலேயே காஸ்மிக் சக்தியானது உங்கள் உடலை நோக்கி பயணிக்கிறது. இந்நிலையிலேயே பிரபஞ்சங்களிலிருந்து காஸ்மிக் சக்தியானது உங்கள் உடலை நோக்கி பயணிக்கிறது. நீங்கள் தியானம் செய்யும் நேரம் அதிகரிக்க அதிகரிக்க காஸ்மிக் சக்தியும் அதிகமாக உங்கள் உடலை வந்து சேர்கிறது. நீங்கள் தியானம் செய்யும் நேரம் அதிகரிக்க அதிகரிக்க அதிகளவான காஸ்மிக் சக்தியும் உங்களை வந்து சேர்கிறது. இந்த சக்தியானது மெதுவாக உங்கள் உடலினூடாக பயணம் செய்கிறது. இதுவே தியான நிலையாகும்.
உலகம் நவீனமடைந்து வரும் இக்காலகட்டத்தில் பல்வேறு மருந்துகள் மற்றும் சிகிச்சை முறைகள் மூலம் சிறந்த கட்டுப்பாட்டை மேற்கொண்டு நீரிழிவினால் ஏற்படும் பாதிப்புகளை தவிர்த்துக் கொள்ள முடியும். இக்காலகட்டத்தில் தியானம் மற்றும் யோகாசன பயிற்சி முறைகளும் இவ்விடயத்தில் குறிப்பிட்ட பங்கு வகிப்பதாக அறியப்பட்டுள்ளது.
முதலில் நாசிகா முத்திரைன்னு சொல்கிறது. இப்போது சந்திரலோமா சூரியலோமா எனும் பயிற்சியில் முதலில் சந்திரலோமான்னு சொல்கிறது இடது பக்கத்தால் சுவாசத்தை இழுத்து இடது பக்கத்தாலேயே வெளியில் விட்டுக்கொள்கிறது. சூரியலோமான்னு சொல்கிறது வலது பக்கத்தால் சுவாசத்தை இழுத்து வலது பக்கத்தாலேயே வெளியில் விட்டுக்கொள்கிறது. தற்போது சந்திரலோமா எனும் பயிற்சி பார்த்து கொண்டிருக்கின்றோம். இடது பக்கத்தால் சுவாசத்தை இழுத்து இடது பக்கத்தாலே வெளியிலே விட்டுக்கொள்வோம். 7 தடவைகள் முடிந்தவுடன் எதிர்வலம் சூரியலோமா செய்வோம். அதே போன்று இடது பக்கத்தால் செய்தது போன்று வலது பக்கத்தாலும் மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுதல் வேண்டும். அப்பயிற்சியை போன்றே 7 தடவைகளும் இப்பயிற்சி செய்தல் வேண்டும். இப்போது நாடி சுத்தி எனும் பயிற்சி பார்க்க போகின்றோம். இப்பயிற்சியானது 2 மூக்கு துவாரங்களுக்குள்ளாகவும் சுவாசம் அங்கும் இங்கும் அசைந்தாடிக்கொண்டிருக்கும். முதலில் இடது பக்கத்தால் சுவாசத்தை உள்ளே இழுத்து வலது பக்கத்தால் வெளியில் விட்டுக்கொள்வோம். பின் வலது பக்கத்தாலே சுவாசத்தை இழுத்து இடது பக்கத்தால் வெளியில் விட்டுக்கொள்வோம். இப்பயிற்சியானது தொடர்ந்து செய்தல் வேண்டும். தொடங்கின இடத்தில் வந்து முடிதல் ஒரு சுற்றாக எடுத்துக்கொள்ளப்படும். பின்பு அப்படியே ஒரு 7 தடவைகள் 7 சுற்றுக்கள் செய்து பூர்த்தி செய்தல் வேண்டும்.
கபாலபதி பயிற்சின்னு சொல்கிறது மிக பிரதானமாக இந்த வயிற்று பகுதி அசைவுடன் சுவாசத்துடன் தொழிற்படுதல் மிக முக்கியமான ஒரு விஷயமாகும். இப்போது சுவாசத்தை உள்ளிழுக்கும் போது வயிறு வெளிநோக்கி விரிதல் வேண்டும். சுவாசத்தை வெளியே விடும்போது வயிறு உள்நோக்கி செல்லுதல் மிக முக்கியமானது. இப்பொழுது மிகவும் வேகமாக சுவாசத்தை இழுத்து வெளிவிடுதல் வேண்டும். அப்போது வயிற்றின் அசைவுகள் அந்த சுவாசத்திற்கு ஏற்ற விதத்தில் சுவாசமும் வயிற்று பகுதியும் அசைவுக்குட்படுத்தப்பட்ட நிலையில் இந்த பயிற்சி அமைதல் வேண்டும். இப்பயிற்சியானது எமது உடலிற்கும் சுவாசத்திற்கும் எப்போது களைப்பு ஏற்படுகின்றதோ அப்போது இப்பயிற்சி நிறுத்தல் வேண்டும். இப்பயிற்சி முடிவடைந்தவுடன் மெதுவாக கால்களை தளர்த்தி ஓய்வு நிலைக்கு வருவோம். கால்கள் நன்றாக அசைக்கப்பட்ட நிலையில் கால் நரம்புகள் ஓய்வு நிலைக்கு கொண்டு வரப்படுகின்றது. மெதுவாக இருந்து தண்டாசனம் எனும் ஓய்வு நிலைக்கு வருகின்றோம். பின் தலை நன்றாக பின்னால் தொங்கப்பட்ட நிலையில், கைகள் பின்னோக்கி அகற்றப்பட்ட நிலையில், கால்கள் முன்னோக்கி விரிக்கப்பட்ட நிலையில் சுவாசத்தை உள்ளிழுத்து வெளியே விட்டுக்கொள்வோம். ஓய்வு நிலைக்குரிய சிறப்பாசனம் தண்டாசனம். பாதகஸ்தாசனம் சொல்றது மூச்சை உள்ளிழுத்த நிலையில் கைகளை மேலே தூக்கி மூச்சை வெளிவிட்டு கைகளை திருப்பி பின் மூச்சு இழுத்து கொண்டு தலைகளுக்கு நேராக கைகள் கொண்டு வரப்பட்ட நிலையில் மூச்சை வெளியே விட்டுக்கொண்டு நன்றாக கீழே குனிந்து இந்த கால் விரல்களை பற்றிய நிலையில் வழமை போல சுவாசத்தை வைத்துக் கொள்ளுதல். மூச்சை இழுத்து மூச்சை வெளியில் விட்டு கொண்டிருத்தல். பின் மூச்சை இழுத்து கொண்டு மேலே வந்து மூச்சை வெளியில் விட்ட நிலையில் கைகளை கீழே கொண்டு வந்து மூச்சை இழுத்து கைகளை திருப்பி மூச்சை விட்ட நிலையில் கைகளை கொண்டு வந்து அருகில் விட்டு ஓய்வு நிலைக்கு வருகின்றோம். விரல்கள் நன்றாக அசைக்கப்படுதல் வேண்டும். நரம்புகள் நன்றாக இலக்கி கொடுக்கப்படுகின்றது. ஓய்வு நிலைக்குரிய சிறப்பு பயிற்சி. பெருவிரல்கள் அசைக்கப்படுதல் மிகவும் முக்கியமான ஒரு விடயமாகும். முதல் செய்தது போன்றே இப்பயிற்சியும், ஆனால் இப்பயிற்சியில் இரண்டு நிலைகள் இருக்கின்றன. அதில் முதல் பார்த்தது முதலாவது நிலை, இப்போது பார்க்க போகின்றது இரண்டாவது நிலை. முதலாவது நிலைக்கு வந்த பிற்பாடு இரண்டாவது நிலைக்கு செல்வோம். இரண்டாவது நிலையானது பின்காலை கணுக்கால் பகுதியை அழுத்தி பிடித்த நிலையில் தலைகளை நன்றாக முழங்காலுக்கு இடையில் இரண்டு நெற்றி பகுதியும் முழங்காலை பற்றிய வண்ணம் அந்த நிலையில் சுவாசித்தல் வேண்டும். பின் வழமை போன்று முதலாவது நிலைக்கு வந்து பின்பு வழமை போல ஓய்வுக்கு திரும்புவோம். இப்போது முதல் செய்த ஆசனத்துக்குரிய மாற்று பயிற்சி, அதாவது மாற்றாசனம் என்று சொல்வது பிறையாசனம். மூச்சை இழுத்த நிலையில் கைகள் மேலே கொண்டு வரப்பட்டு அரை மூச்சு இழுத்த நிலையில் முழுமையான மூச்சை இழுத்து கொண்டு பின்னோக்கி வளைதல் வேண்டும். உங்கள் உடம்புக்கு ஏற்ற நிலையில் எவ்வளவு வளைய முடியுமோ அந்த நிலையில் நன்றாக வளைந்து அந்த நிலையில் சுவாசித்தல் வேண்டும். பின் மெதுவாக மூச்சை விட்ட நிலையில் அரை நிலைக்கு வந்து முழுமையாக மூச்சை வெளியில் விட்ட நிலையில் கைகளை முன்னோக்கி கொண்டு வருதல் வேண்டும். பின் வழமை போல ஓய்வு நிலைக்கு வருவோம். இந்த ஓய்வு நிலையானது மிகவும் பிரதானமான ஒரு ஓய்வு நிலை. சுவாசத்தை உள்ளே இழுத்து வெளியே விட்டுக்கொள்ளுதல் உடலில் உள்ள அனைத்து அங்கத்திற்குமான ஓய்வு நிலை. இப்போது முதல் செய்த தண்டாசனம் போன்று இருந்து செய்யும் ஆசனங்களுக்கும் இதுவே ஓய்வு நிலையாகும். இப்போது நாங்கள் பார்க்க போகும் ஆசனம் பச்சிமுகத்தாசனம். கால்கள் ரெண்டும் சேர்த்து கைகள் பக்கத்திலே அணைக்கப்பட்ட நிலையில் நன்றாக நிமிர்ந்திருந்து இரண்டு கைகளையும் மூச்சை இழுத்து கொண்டு மேல் நோக்கி தூக்கி மூச்சை விட்டு கைகளை திருப்பி மூச்சை இழுத்து மேல் நோக்கி வந்து மூச்சை விட்ட நிலையில் விரல்களை பற்றி பிடித்து கொண்டு அந்த நிலையில் நன்றாக சுவாசத்தை இழுத்து வெளியே விட்டுக் கொள்ளுதல் வேண்டும். பின்பு இரண்டாவது நிலைக்கு செல்லப் போகின்றோம். கால்களை பிடித்து தலை இரண்டு முழங்கால் மூட்டுகளுக்கு இடையிலும் அழுத்தப்பட்ட நிலையில் வைத்திருந்து மெதுவாக முதலாவது நிலைக்கு வந்து மெதுவாக மூச்சை இழுத்து கைகளை மேலே கொண்டு வந்து மூச்சை விட்டு கையை கீழே கொண்டு வந்து மூச்சை இழுத்து திருப்பி மூச்சை விட்டு கொண்டு கையை கீழே கொண்டு வந்து விட்டு மீண்டும் தண்டாசனம் எனும் ஓய்வு நிலைக்கு வருவோம். சவாசனம் எனும் ஓய்வு நிலை படுத்திருந்து செய்யும் ஆசனங்களுக்கான சிறப்பு ஓய்வு நிலை. ஆசனத்துக்கு வருகின்றோம். கலாசனம். இரண்டு கால்களும் சேர்க்கப்பட்ட நிலையில் கைகளை மேலே கொண்டு வந்து மீண்டும் கைகள் அருகே கொண்டு வரப்பட்ட நிலையில் மூச்சை இழுத்து 45 வாக கால் தூக்கி பின் 90 வாகை தூக்கி மெதுவாக கால்களை பின்னால் கொண்டு சென்று தரையிலே முட்டிக்கொள்ளுதல். பின் இரு கைகளையும் கொண்டு வந்து பெருவிரல்களை பற்றிய நிலையில் கால்கள் நன்றாக நீட்டப்பட்ட நிலையில் கைகள் நீட்டப்பட்ட நிலையில் தரையிலே கைகள் முட்டப்பட்ட நிலையிலும் வழமை போன்ற சுவாசத்தோடு இவ்வாசனத்தில் இருத்தல் வேண்டும். பின் கைகளை முன்னால் கொண்டு வந்த நிலையில் மூச்சை விட்டு கொண்டு மெதுவாக 45 வாகை நிலைக்கு வந்து பின் 90 வாகை நிலைக்கு வந்து பின் 45 வாகை நிலைக்கு வந்து ஓய்வு நிலைக்கு வருகின்றோம். பின்பு சாந்தியாசனம், சவாசனம் எனும் ஓய்வு நிலை. சர்வாங்காசனம். மூச்சை இழுத்துக்கொண்டு 45 வாக 90 வாக பின்னால் கொண்டு சென்று நன்றாக இடுப்பு தூக்கப்பட்ட நிலையில் இரண்டு கைகளையும் அடிமுதுகு பகுதியில் சப்போர்ட் வைத்து நன்றாக கால்கள், இடுப்பு பகுதி, நெஞ்சு பகுதி, முதுகு பகுதி நன்றாக நிமித்தப்பட்ட நிலையில், கழுத்து பகுதி மடிக்கப்பட்ட நிலையில், நாடி பகுதி நெஞ்சில் முட்டப்பட்ட நிலையில் ஒரு எல் போன்ற நிலையில் உடம்பு இருத்தல் வேண்டும். பின்பு மூச்சை விட்டு பின்னோக்கி வளைந்து மூச்சு விட்ட நிலையிலே மெதுவாக உடலை அசைத்து முள்ளந்தண்டு பகுதியை அசைத்து 90 பாகைக்கு மெதுவாக வந்து பின் 45 பாகை மெதுவாக வந்து ஓய்வு நிலைக்கு மூச்சை விட்ட நிலையில் வருகின்றோம். வழமை போன்ற ஓய்வு நிலை. மகராசனம் எனும் குப்புறப்படுத்தி செய்யும் ஆசன தொகுதியின் ஓய்வு நிலை மகராசனம். தனுராசனம் எனும் ஆசனத்துக்கு வரப்போகின்றோம். கால்கள் மடிக்கப்பட்ட நிலையில் கணுக்கால்களை இருகைகளாலும் இருகால் கணுக்காலையும் பற்றிய வண்ணம் மெதுவாக மூச்சை இழுத்த நிலையில் மேல் நோக்கி வளையப் போகின்றோம். இந்த நிலையில் வளமை போன்ற சுவாசம், உடல்கள் முள்ளந்தண்டு பகுதி, நெஞ்சு பகுதி, கால் பகுதி, நரம்புகள் அத்தனையுமே நன்றாக வளைக்கப்பட்ட நிலையில் வளமை போன்ற சுவாசம். வில்லு போன்ற ஒரு தோற்றம். மெதுவாக மூச்சை விட்ட நிலையில் உடம்பை கீழே தரையில் அழுத்தி வைத்து பின்பு மகராசனம் எனும் குப்புறப்படுத்தி செய்யும் ஆசன ஓய்வு நிலைக்கு வருகின்றோம். சலபாசனம். இரண்டு கால்களுக்கும் இடையிலும் உங்கள் கைகள் வைக்கப்பட்ட நிலையில் மெதுவாக மூச்சை இழுத்த நிலையில் கால்களை மேலே தூக்கிக் கொள்ளுதல் வேண்டும். அந்த நிலையில் வளமை போன்ற சுவாசம். பின் மெதுவாக மூச்சை விட்ட நிலையில் கால்களை கொண்டு வந்து தரையிலே வைத்து பின்பு ஓய்வு நிலைக்கு வருகின்றோம். மகராசனம்.